இந்த வருஷம் செப்டம்பர் மாசத்துல பீகார்ல வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. எதிர்கட்சியாக இருக்கிறவர் வந்து லாலு பிரசாத் யாதவ், தேஜ் பிரதாப் யாதவ். அவர் வந்து சோசியல் மீடியால ஃபேஸ்புக்ல வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. எப்படின்னா, 12 வருஷமாக வந்து நாங்க தொடர்புல இருக்கோம், பேச்சுவார்த்தையில இருக்கோம், எங்களுக்குள்ள வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. லாலு பிரசாத் யாதவனுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தியிருக்கு. மோடி ஐயா அவர்கள் குஜராத்துக்கு போய் நிறைய கிட்டத்தட்ட 9800 கோடி ரூபாய் அளவுக்கு நலத்திட்டங்களை வந்து துவக்கி வச்சுட்டு வந்திருக்காங்க. விநாயகனுடைய சிலைகள் வந்து ரொம்ப கண்கள் வந்து மிகவும் சிறிதாக இருக்கு, அப்படி இருக்கக்கூடாது, இதை கூட வந்து நம்ம கண்டுபிடிக்கலங்கிற மாதிரி அவர் எடுத்து சொல்றாரு. கண்களுக்குன்னு சொல்லி ஒரு மெஷர்மெண்ட் இருக்கு, இதை வந்து சாமுத்திரிகா லட்சணமா அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய பாரத பிரதமர்கிட்ட வந்து பண மதிப்பிழப்பை பத்தி மறுபடியும் பேசியிருக்காங்க.
Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொரியர் செலவோடு சேர்த்து 400 ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களுக்கு வந்து 450 ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து கொடுக்க வேண்டியது இருக்கும். 368 பக்கங்கள், 27 அத்தியாயம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கிண்டல் பண்ணக்கூடியவங்களுக்கு பதிலுரை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் இப்போ கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஒருவேளை முடியலைன்னா நீங்கள் எஸ்எம்எஸ்ல கூட நீங்கள் அனுப்பிவிடுங்க இந்த நம்பருக்கு. அதே மாதிரி ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடலாம். தமிழகம் பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு புத்தகத்துக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு ஒரு புத்தகத்துக்கு கொரியர் செலவோட சேர்த்து 450 ரூபாய். அவசியம் நீங்கள் பண்ணுங்கள். நம்பரை சொல்கிறேன், 9092345641, 9092345641.
வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த வருஷம் செப்டம்பர் மாதத்தில் பீகாரில் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது, சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதில் எதிர்கட்சியாக இருக்கிறவர் வந்து லாலு பிரசாத் யாதவ், அவருடைய மகன் இப்போ ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறவர் வந்து தேஜஸ்வி யாதவ். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறது NDA கூட்டணியான பாஜகவும் அண்டு நிதிஷ்குமாரும். இந்த நிதிஷ்குமார் தான் இப்போ பீகாரில் வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் இருக்கிறாரு. முதலமைச்சராக இருந்து முதல்ல விட இப்போ கொஞ்சம் பெட்டராகவே வந்து நிறைய நலத்திட்டங்களை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய நலத்திட்டங்களை வந்து எல்லாமே வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இப்போ அங்கே ஒரு இஷ்யூ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, பீகாரினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கும் லாலு பிரசாத் யாதவனுடைய மூத்த மகன் தேஜ் பிரதாப் யாதவ் அவர் வந்து சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. எப்படின்னா, அவருக்கும் அனுஷ்கா யாதவ் அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கும் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் 12 வருஷமாக வந்து நாங்கள் தொடர்பில் இருக்கோம், பேச்சுவார்த்தையில் இருக்கோம், எங்களுக்குள்ளே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ஆனால் இது பார்த்தோம்னா அங்கே இருக்கும் சோஷியல் மீடியாவில் வந்தது வந்து ரொம்ப அதிகமாக வந்து மக்களால் பகிரப்பட்டிருக்கு. இது வந்து லாலு பிரசாத் யாதவனுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தியிருக்கு. அதனால லாலு பிரசாத் யாதவ் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய மூத்த மகனான தேஜ் பிரதாப் யாதவ் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. அதாவது வந்து இது வந்து கட்சிக்கும் ஒரு கெட்ட பேர், குடும்பத்துக்கும் ஒரு கெட்ட பேர், அதனால் நீ வந்து கட்சியில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 வருஷத்துக்கு கட்சியிலிருந்தும் குடும்பத்தில் இருந்தும் அவரை வந்து ஒதுக்கி வச்சுறாங்க. இனிமேல் நீ கட்சி பணியில் எதுலேயுமே வந்து நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இந்த பதிவை நான் போடலை, இது வந்து என்னோடய சிஸ்டமை வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க, என்னோட மொபைலை ஹேக் பண்ணி அது வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில படங்களுமே வந்து அதில் வெளியே வந்ததுனால இது வந்து மக்களுக்காக வந்து நான் இந்த விஷயத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் வந்து நிறைய ட்ராமாலாம் பண்ணுவார். திடீர்னு அவர் ஆக்டிவாக இருக்கும்போதேவும் ரோட்டில் வந்து இறங்கிடுவார். இறங்கி அந்த கிராமங்கள், அந்த பழங்குடி கிராமத்துக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா அங்கே பிள்ளைகளை பார்த்தோம்னா பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஹேரெல்லாம் கட் பண்ணி விட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி பிள்ளையெல்லாம் குளிக்க வச்சு அந்த மக்களை வந்து நல்லா கவர் பண்ணி வச்சுருந்தாரு. இப்போ அவங்களுடைய ஒய்ஃப் ஏற்கனவே வந்து தேஜ் பிரதாப் யாதவ் திருமணமானவர். அவருடைய மனைவி பேர் வந்து ஐஸ்வர்யா ராவ். அதாவது இவங்க வந்து இவருடைய தாத்தா வந்து ஏற்கனவே பீகாரினுடைய முதலமைச்சராக இருந்தவர். இவருடைய அப்பா வந்து சந்திரிகா ராய், அவருமே வந்து ஒரு அமைச்சராக இருந்தவர். இப்படி ஒரு நல்ல பாரம்பரியமான குடும்பத்துல தான் இவர் வந்து பெண் எடுத்திருக்காரு. இருந்தாலுமே வந்து இப்போ அவங்களுக்குள்ள வந்து நிறைய கான்ட்ரவர்சி வந்ததுனால ஐஸ்வர்யா ராய் வந்து அவங்களோட தகப்பனார் வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து எலெக்ஷனுக்காக நடத்துகிற ட்ராமா. எப்படி மம்தா பானர்ஜி வந்து எலெக்ஷன் டைம்ல கையை காலை மண்டையெல்லாம் உடச்சிட்டு அப்படியே ட்ராமா பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு லாலு பிரசாத் யாதவ் குடும்பமே வந்து ட்ராமா பண்ணி, இல்லை இவன் வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிற மாதிரி ட்ராமா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து பீகாரில் இருக்கிற பசங்க, அதாவது யூடியூபர்ஸ் எல்லாருமே பார்த்தோன்னா இதை வச்சு நிறைய ட்ரோல் பண்ணி, ஏன்னா இவர் வந்து நிறைய ட்ராமா பண்ணுவாங்க, இதுக்காக கூட இவங்க வேணும்னே கூட மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி அங்கே இருக்க மக்கள், யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து இதை பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது, பாஜகவினுடைய கூட்டணியில் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போ 2 டைம்ஸ் வந்துருச்சு, மறுபடியும் இவங்க வந்தாங்கன்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிற ஒரு பயம், அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இப்படி இருக்குது. இப்போ தேஜஸ்வி யாதவ் இதை பற்றி கேட்கும்போது, இல்லை எங்கள் அண்ணா பண்ணது வந்து தவறு தான், அதனால தான் நாங்கள் இவர்னால எங்களுடைய கட்சிக்கும் குடும்பத்துக்கும் கெட்ட பேர் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இவரை வந்து கட்சியிலேருந்து வெளியேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேஜஸ்வி யாதவ் யாருன்னா, போன வருஷம் நீட் எக்ஸாம் நடக்கும்போது அவர் சொன்ன குறிப்பிட்ட ஹாலில், அதாவது எங்கள் எக்ஸாம் ஹாலில் மட்டும் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து லீக் ஆகி அதனால் ஒரு பிரச்சனையாகி நிப்பாட்டினது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து அப்போ வந்து பாஜகன்னு சொல்லப்பட்டது இல்லை, இவர் சொன்ன இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாமே ஓனர் வந்து தேஜஸ்வி யாதவ் தான் சொல்லி அங்கே இருக்கும் காவல்துறையை வந்து கண்டுபிடிச்சு இப்போ ஒரு பெரிய இஷ்யூ அங்கே போய்கிட்டு இருக்கு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, நேற்று நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் குஜராத்துக்கு போய் நிறைய கிட்டத்தட்ட 9,800 கோடி ரூபாய் அளவுக்கு நலத்திட்டங்களை வந்து துவக்கி வச்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி வரும்போது அங்கே ரோட் ஷோலாம் பண்ணுறாரு. மக்கள் எப்பயும் போல் அதே ஒரு பலத்த ஆதரவு, ஒரு சந்தோஷம், நெகிழ்ச்சியான தருணங்கள் அங்கே நிறையா நடந்தது. அப்போ அங்கே காந்தி நகரில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. அவர் சொல்லும்போது நம் நாட்டில் வந்து இப்போ எந்த அளவுக்கு பொருளாதாரம் முன்னேறி இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து பேசுகிறாரு. அந்த சமயத்தில் ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி சொல்லும்போது நம்முடைய இராணுவத்தினுடைய பலத்தை வந்து நம்ம நிரூபிச்சுட்டு காட்டுட்டோம். இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற ஒரு விலைவாசியை பார்க்கும்போது நமக்கு வெளிநாட்டு பொருள்களினுடைய வரத்து அதிகமாக இருக்குது, அதை வந்து நம்ம கம்மி பண்ணணும் அப்படி அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அவர் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு அவர் மைனூட்டாக கவனிச்சிருக்காருன்னு பார்த்தோம்னா, வெளிநாட்டிலிருந்து விநாயகர் சிலைகளை கூட வந்து இங்கே நம்ம நாட்டுக்கு கொண்டு வரோம். ஏன்னா நம்ம நாடு தான் வந்து அதிகமான உலகத்திலே கோயில்கள் அதிகமாக இருக்கும் நாடு, அதிகமாக இந்து மக்கள் இருக்கும் நாடுமே நம்ம இந்தியா. இங்கே தான் பார்த்தோம்னா கோயில் சிலைகள் எல்லாம் ரொம்ப அற்புதமாகவும் அழகாகவும் பிரமிக்கத்தக்க வகையிலும் இருக்கும். இப்போ நம்ம நாட்டில் எவ்வளவோ கைவினை கலைஞர்கள் இருக்காங்க, சிலை செய்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த விநாயகர் சிலைகளை கூட நம்ம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுறோம். குறிப்பாக சீனாவை மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. அப்படி வரும்போது அந்த விநாயகனுடைய சிலைகள் வந்து ரொம்ப கண்கள் வந்து மிகவும் சிறிதாக இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது, இதை கூட வந்து நம்ம கண்டுபிடிக்கலைங்கிற மாதிரி அவர் எடுத்து சொல்கிறாரு. அப்போதான் எனக்கே தெரியுது, ஓ, சிலைகளோட கண்கள் கூட சிறுசாக இருக்கக்கூடாது, பெருசாக இருக்கணும். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு மெஷர்மெண்ட் வச்சுருக்காங்க. எனக்கு தெரியும். எனக்கு ரொம்ப வேண்டிய ஃபேமிலி வந்து கோயில் சிலைகள் செய்கிற ஃபேமிலி. அவங்க வீட்டுக்கு நான் போகும்போது நிறைய சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. பெரிய கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்ட்லலாம் பார்த்தோம்னா நிறைய சிலைகள் இருக்கும். அப்போ அந்த எங்கள் ஃப்ரெண்ட் அந்த அக்கா அவங்கள்ட்ட நான் கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக இருக்கும், பெண் சிலைகள்லாம் பார்த்தா அழகாக இருக்கும். அப்போ நான் கேட்பேன், இது என்ன சாமின்னு சொல்லும்போது இவங்க எல்லாம் சாமிகள் இல்லை, பரிவார தேவதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில சாமிகளுக்கு வந்து வயிறு பெருசாக இருக்கும். அப்போ நான் அதை கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இது இவங்கெல்லாம் இதெல்லாம் சாமி இல்லைப்பா, இவங்க வந்து பூத கணங்கள், இவங்க வந்து கோயில்களுடைய முன்னாடி வந்து உட்கார வச்சு அந்த கோயில் உள்ளே இருக்கும் சாமிகளுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லி அந்த விளக்கமெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது அந்த பசங்க ரொம்ப சின்ன பசங்க தான், என் ஃப்ரெண்டோட அக்கா பசங்க, அவங்கெல்லாம் பார்த்தோம்னா இதுக்காகவே காலேஜில் போய் படிச்சுட்டு வந்து தஞ்சாவூர் சென்னையில் போய் ஓவியக் கல்லூரியில் படிச்சுட்டு வந்து அவங்க சிலை செய்வாங்க. அந்த கண்ணெல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக செஞ்சுருப்பாங்க. நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இவ்வளோ அழகாலாம் வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம முன்னாடியேவும் சிலைகள் செய்கிற இந்த கைவினைகள் செய்கிற நிறையா ஆர்டிஸ்டாக நம்ம பக்கத்தில் வச்சுருக்கோம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு சைனாவில் போய் அங்கே ஃபுல்லாக டூப்ளிகேட் தான் இருக்கும். அவங்க என்ன மண்ணில் செய்கிறா, என்ன கெமிக்கலில் செய்கிறாங்கன்னு கூட தெரியாமல் சீப்பாக கிடைக்கணுங்கிறதுக்காக நம்மெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஹோலி, தீபாவளி, கணபதி சதுர்த்தி, இது எல்லாமே வந்து வடநாடு மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து அதிகமாக அதையும் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா கணபதி வந்து அதாவது வடநாட்டு கடவுள்னு சொல்லி இங்கே மண்டையில் ஏற்றிட்டாங்க. பட் இப்போ அதை எல்லாமே உடச்சிட்டு எங்கள் ஊர் பக்கம்லாம் நல்ல பெரிய பெரிய சிலைகளெல்லாம் வச்சு நிறைய செலிப்ரேட் பண்ணுறதை நானே பார்த்துருக்கேன். ஆனால் முக்கியமாக நாங்கள் அடிக்கடி சூரத் போக வரும்போது நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப பெரிய பெரிய பிரம்மாண்டமான சிலைகளாக இருக்கும், வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். போலீஸ் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, வக்கீல் மாதிரி இது ஃபுல்லாகவே கணபதி ஸ்டாச்சு தான். ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மஸ்ஜித்க்கு பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் ரொம்ப ஒரு ஃபஸ்ட்டு ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. இப்போ வந்து மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு அந்த மக்கள் வந்து ஒற்றுமையாக கணபதி சதுர்த்தியினுடைய விசேஷத்தையுமே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ அவர் அது குறிப்பாக சொல்கிறாங்க, இந்த 3 ஃபங்க்ஷனுக்குமே வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து நம்ம பொருட்களை இறக்குமதி பண்ணுறோம். ஹோலி பண்டிகைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வண்ண கலர் பொடியை நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரே நாள் ஹோலியினுடைய அந்த ஒரு நாள் செலிப்ரேஷனுக்கு மட்டுமே இந்த வருடம் 55,000 கோடி ரூபாய் சீனாவுக்கு இழப்பு ஏற்பட்டது. அவங்க தண்ணி கலந்து அடிக்கிற அந்த சின்ன சின்ன டாய்ஸ் ஆகட்டும், கலர் பொடிகள் ஆகட்டும், அது எல்லாமே வந்து நிறைய கடைக்காரங்க வாங்கவே இல்லை. அங்கே வெளியே வந்து ஒரு பேனரே கட்டி வச்சுருப்பாங்க, இங்கே only make in India product மட்டும்தான் கிடைக்கும்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்கே வந்து சைனா பொருட்கள் விற்பனைக்கு அல்ல அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. மக்களுக்கு அந்த அளவுக்கு அவேர்னஸ் வந்திருக்கு. அப்போ அது வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தில் வந்து தம் உள்நாட்டு பொருட்களவே அவங்க வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மோடி ஐயா சொன்னது வந்து சின்ன கண்களுடைய விநாயகர் சிலைகள் நம் நாட்டுக்கு விற்பனைக்கு வருது அப்படிங்கிறாங்க. அப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கண்களுக்குன்னு சொல்லி ஒரு மெஷர்மெண்ட் இருக்கு. இதை வந்து சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்றாங்க. நெற்றி இந்த அளவு இருக்கணும், கண்ணு இந்த அளவு இருக்கணும், ஃபேஸில் ஒவ்வொரு அங்கங்களும் இந்த அது மெஷர்மெண்ட் இருக்கு. அதுபடி இருந்தால் அது வந்து சாமுத்திரிகா லட்சணப்படி வந்து அந்த சிலைகள் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ அந்த கண்கள் வந்து இது வந்து ஒரு குறைபாடு தானே, அதாவது ஒரு சாமிக்கு இருக்கிற கண்களுக்கு உண்டான அளவை விட இது கம்மியாக இருக்குன்னு சொல்லி நம் பாரத பிரதமர் இதை வந்து ஒரு குறிப்பிட்டு எடுத்து சொல்லும்போது அவர் நம் நாட்டின் மேல இருக்கும் ஒரு கலாச்சாரத்தையும் பண்பாடையும் எந்த அளவுக்கு வந்து அவர் எடுத்துட்டு கொண்டு போறாருன்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஹோலிக்கு வந்து கலர் பொடிகள் வந்து வாங்கக்கூடாதுங்கிறத அவர் மறைமுகமாக தெரியப்படுத்தியிருக்காங்க. தீபாவளிக்கு எத்தனை லட்சம் கோடி நமக்கு வந்து இங்கே சேல்ஸ் ஆகுது, அது எல்லாமே வந்து நம்ம உள்நாட்டு உற்பத்தி மூலமாக வாங்கணுங்கிறத அவர் சொன்னது மட்டும் இல்லாமல், நீங்களே உட்காந்து உங்கள் வீட்டில் நம்ம எவ்வளோ வெளிநாட்டு பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், நீங்கள் ஒரு பட்டியல் போடுங்க. பட்டியல் போட்டுட்டு அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதை நம்ம வந்து எவ்வளோ அவாய்ட் பண்ணணுமோ அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே நானே யோசிச்சு பார்த்தேன். இப்போ நாம் யூஸ் பண்ணுற மொபைல் கூட சைனா ப்ராடக்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பொருட்கள் நம்ம வந்து டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாமே பார்த்தோம்னா அவங்களுடைய ப்ராடக்ட் அதிகமாக ரொம்ப ஈஸியாக வந்துடுது. அதையுமே நமக்கு தெரியாமல் நம்ம வாங்கிடும். இன்னொன்று என்னன்னா, எது நமக்கு இந்தியன் ப்ராடக்ட்னு தெரியல, எது வெளிநாட்டு ப்ராடக்ட்னு நமக்கு தெரியலை. அதை வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இது வந்து நம்ம இந்தியன் ப்ராடக்ட், இது வந்து சைனா ப்ராடக்ட், இது வந்து ஜப்பான் ப்ராடக்ட்னு நமக்கு வந்து பிரித்து காட்டணும்னா தான் சாதாரண மக்களுக்கு தெரியும். இப்போ படித்தவங்களுக்கு தெரியும், இது வந்து இந்த மொபைல் வந்து சைனா, இது மொபைல் இந்தியா, இந்த மொபைல் ஜப்பான் அப்படின்னு. ஆனால் சாதாரண மக்களுக்கெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக அது தெரியவே தெரியாது. ஏதோ போனோமா, ஏதாவது ஒரு ஷோரூமுக்கு போகிறோமா, அதுலேருந்து நம்ம எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கலான்னு தான் சாதாரண மக்கள் நினைக்கிறோமே தவிர இதனால் வந்து நம் நாட்டுக்கு பொருளாதார இழப்புன்னு சொல்லி கண்டிப்பாக யாருக்கும் தெரியல, ஒரு அவேர்னஸ் இல்லை. அவேர்னஸை கொடுக்க வேண்டியது மத்திய மாநில அரசுகளுடைய கடமை. அப்படி வெளியே கொண்டு வந்துட்டாங்கன்னா நிறைய சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க வந்து அதை இன்னைக்கு பகிர்ந்துக்கிற ரெடியாக இருக்கிறாங்க. பட் நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் தெரியல. ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தோம்னா ஒரு 100 பேர் 150 பேர் தான் இருக்கிறாங்க. அதை நம்ம எவ்வளோ ஷேர் பண்ணிட முடியும்? இதே சோஷியல் மீடியாவில் இருந்து நம்ம கொண்டு போனோம்னா பல லட்சம் பேர்களுக்கு வந்து இந்த விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக இதை வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து மக்களுடைய கவனத்துக்கு எடுத்து கொண்டு வரணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்களும் மாநிலத்திற்கும் எல்லா தலைவர்கள் எல்லா முதல்வர்களும் போய் கலந்துக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் அவர் என்ன பேசியிருக்காங்கன்னா, நம்முடைய பாரத பிரதமர்கிட்ட வந்து பண மதிப்பிழப்பை பற்றி மறுபடியும் பேசியிருக்காங்க. 2016 பணம் மதிப்பிழப்பு வந்தது. அந்த டைமில் பார்த்தோம்னா கொஞ்சம் அதாவது சிறு சிறு வணிகர்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க. நானுமே பாதிக்கப்பட்டேன், நீங்களும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா தொழில்கள் எல்லாமே வந்து நலிவடைஞ்சிச்சு. ஆனால் அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து மேலே ஏறி வந்துட்டோம். கொரோனா காலம் வந்தது, அதையும் நம்ம மீடேறி மேலே வந்துட்டோம். ஆனால் இப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஊழலை வந்து ஒழிக்கணும். ஊழலை ஒழிச்சிட்டிங்களான்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நிறைய கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து 2000 ரூபாய் வந்து அதிகமாக அச்சடிச்சாங்க. அது ஃபுல்லாகவே வந்து மக்கள்கிட்ட விநியோகம் பண்ணி ரெண்டாவது ரிட்டர்ன் வாங்கும்போது இன்னும் பல ஆயிரம் 2000 ரூபாய் நோட்கள் வந்து அவங்களுக்கு சேரலாம். அப்போ இந்த ரூபாயெல்லாம் எங்கே இருக்குது? அரசியல்வாதிகள்கிட்ட தான் இருக்குது. நம்ம சாதாரண மக்கள்கிட்டலாம் இல்லை. நம்மளாம் 2000 ரூபாய் வந்தது தான் பார்த்தோம், எங்கே போச்சுன்னே தெரியல. இப்போ வந்து 500 ரூபாய் தான் நமக்கு நம் நாட்டில் இருக்கும் அதிகபட்சமான பணம் மதிப்பு. இப்போ இவரே என்ன சொல்லிருக்காங்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 500 ரூபாய் நோட்டையுமே வந்து நீங்கள் இல்லாமல் செஞ்சுருங்க. இதனால் வந்து ஊழல் வந்து அதாவது ஊழல் வந்து இல்லாமல் ஆகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இதுக்கு பதிலாக நம்ம இன்னும் வந்து டிஜிட்டல் பரிவர்த்தனை நம்ம அதிகமாக பண்ணலாம். ஏன்னா பொதுமக்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கி டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி நம்மளே ஒரு கடைக்கு போகிறோம், போகும்போது ஃபஸ்ட்டு கேட்குறது இங்கே வந்து ஜிபே இருக்கான்னு தான் கேட்குறோம். முன்னாடி வந்து அந்த அட்டையில் வந்து QR கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தான் உள்ளே போகிறோம். இன்னும் நிறைய அப்படி மாறிட்டோம் இப்போல்லாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவாங்களான்னு சொல்லி கிண்டல் பண்ணின இடத்துல இன்னைக்கு ஒரு சின்ன கடைக்கு போனால் கூட QR கோடு இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே இங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறது இருந்தால் தான் கடைக்குள்ளே போகிறோம். இல்லாட்டினா கேட்டுடுறோம். இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அவாய்ட் பண்ணிட்டு பெரும்பாலும் வெளியே வந்துடுறாங்க. என்ன காரணம், யாருமே இப்போ மணியை வந்து கையில் ஹேண்டில் பண்ணுறது இல்லை. எல்லாமே மொபைல்லேருந்து டிரான்ஸ்ஃபரிங், அது வந்து ஈஸியாக இருக்குது. சில்லறை கூட நம்ம 2000 வாங்கினா கரெக்டாக அந்த அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணிட்டு நம்ம வந்துடலாம். இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மறுபடியும் நீங்கள் அந்த 500 ருபீஸை வந்து நீங்கள் பணம் மதிப்பிழப்பு செய்யுங்க, அதனால் வந்து ஊழல் வந்து கண்டிப்பாக இன்னும் கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஒரு நல்ல யோசனையாகத்தான் இருக்குது. இதனால் வந்து கண்டிப்பாக பயங்கரவாதிகளுக்கு போகிற பணம் வந்து கண்டிப்பாக தடுக்கப்படும். ஏன்னா பணம் மதிப்பிழப்பு செய்கிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து பணங்கள் வந்து பயங்கரவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. இது கொண்டு வந்ததுக்கு பின்னாடி டிஜிட்டல் பரிவர்த்தனை வந்தது. அதனால் பணம் வந்து ஒரு கண்ட்ரோல் ஆச்சு. இந்த அமௌண்ட்டு யார்கிட்ட போகுது, எங்கே போகுதுன்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷனில் பார்த்தோம்னா கூட 1000 கோடி ரூபாய் வந்து எலெக்ஷனுக்காக பாஜகவை தோற்கடிக்கணுங்கிறதுக்காக 10 பேரோட அக்கௌண்ட்டில் 1000 கோடி ரூபாய் வந்தது. அதை வந்து ரெண்டாவது எலெக்ஷனுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டு அதை வந்து ஓப்பனாகவே சட்டசபையில் வந்து தேவேந்திர ஃபட்னவிஸ் அவர்கள் சொன்னாங்க. இப்போ 1000 கோடிங்கிறது டக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த பணம் மதிப்பிழப்பு செய்கிறதுக்கு முன்னாடி அதிகமாக பயங்கரவாதிகள்கிட்டையும் தீவிரவாதிகள்கிட்டையும் வந்து பணம் ஈஸியாக கைமாறிச்சு. இப்போ டிஜிட்டல் பரிவர்த்தனை வந்ததுக்கு பிறகு கண்ட்ரோல் ஆனதுங்கிறது 100% உண்மை. இப்போ அதே மாதிரி 500 ரூபாய் விரைவில் வந்து பணம் மதிப்பிழப்பு செய்யப்படுங்கிறது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது இவர் வெளிப்படையாக சொல்கிறாங்க. அதிகபட்சமாக நமக்கு 500 ரூபாய் லாஸ் பண்ணிட்டோம்னா 200 ரூபாய் தான் வந்து நமக்கு நம் நாட்டினுடைய மிகப்பெரிய பணமாக, மிகப்பெரிய பணத்தினுடைய மதிப்பாக பார்க்கப்படும். இந்த ஃபஸ்ட்டு 2000, 1000, 500 இது மூணு போயிடுச்சுன்னா 200 ரூபாய் மட்டும்தான் நம் நாட்டினுடைய அதிகபட்சமான வேல்யூ உண்டான மணியாக இருக்கும். இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்லியிருக்காங்க, கூடிய சீக்கிரம் 500 ரூபாயும் வந்து பணம் மதிப்பிழப்பு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு சில எக்ஸ்பர்ட்டும் ஆரம்பத்தில் சொன்னாங்க. இன்னைக்கு இவர் சந்திரபாபு நாயுடு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து அரசியல்வாதிகளுக்கு தான் இப்போ வைத்த கலக்கும், பயங்கரவாதிகளுக்கு பயம் வந்துருச்சு, ஏற்கனவே வந்துருச்சு. ஏன்னா பணங்கள் வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம உள்நாட்டில் நடக்கும் நிறைய பிரச்சனைகள் பார்த்தோம்னா ரொம்ப ஷார்ட் பீரியட். குறிப்பாகவே நான் சொல்கிறேன், இஸ்லாமிய மக்கள் வந்து இப்போ ரோட்டில் இறங்கி அதிகமாக போராட்டம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து பணம் வந்து அதிகமாக வெளியே வர மாட்டேங்குது. முதல்ல வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு சாப்பாடு 500 ரூபாய், பிரியாணி, ஃபேண்டா பாட்டில், தண்ணி பாட்டில், குவார்டர் எல்லாம் போய் சேர்ந்துடும். பட் இப்போ இந்த பணங்கள் வந்து இவங்களுக்கு அதிகமாக போகாததுனால ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே வந்து அந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக முடிச்சிடுறாங்க. ஜந்தர் மந்தரில் கூட பிரச்சனைகள் நடந்தது. எத்தனை நாள்? ஒரே நாள் தான் நடந்தது. அங்கே போயிட்டு பிரியாணி, ஃபேண்டா பாட்டில் 500 ரூபாய் வேண்டாம், அவன் வீட்டுக்கு போயிட்டான், தொழுக போயிட்டான். அதனால் இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. அரசியல்வாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் மறுபடியும் ஒரு டாஸ்க் வச்சிருக்காரு நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது வந்து நல்ல விஷயம். இதை எல்லாருக்கும் வந்து மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது ஒரு தேசியவாதிகளான நம்மளுடைய கடமையும் கூட. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். நன்றி.